ஔவையாரின் பொன்மொழிகள் குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் ஒவ்வொரு பொன்மொழியும் தனித்தனி கதைகளாக வடிவமைக்கப்பட்டு இங்கு தரப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாய் பார்ப்போம்.
அருப்புக்கோட்டை நகரத் தெருவில் இரவு தனது சிறிய துணிக்கடையை மூடிவிட்டு கந்தசாமி வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். கந்தசாமி நாள் முழுவதும் உழைத்து சோர்ந்து போயிருந்தார். பசி வயிற்றைக் கிள்ளியது. வீட்டில் அவர் மனைவி சூடாக சாதம், குழம்பு, கூட்டு, வடை என்று பிரமாதமாக சமைத்து வைத்திருந்தார். சம்மணம் போட்டு கந்தசாமி இலையின் முன் அமர்ந்திருக்க சாப்பாட்டின் மணம் அவர் மூக்கை துளைத்தது. அச்சமயம், அம்மா தாயே, பசிக்குது, ஏதாவது இருந்தால் போடுங்கள் என்ற குரல் கேட்டது. அங்கு ஒட்டிய வயிறுடன் ஒரு வயதானவர் நின்று கொண்டிருந்தார். கந்தசாமி எரிச்சலுடன் குரல் வந்த திசையை நோக்கி கோபமாக திரும்பினார். சாப்பிட உட்காரும்போது இப்படி ஒருவன் கேட்கின்றானே என்று எரிச்சலுடன் தன்முன் இருந்த இலையை தள்ளினார். அவரது மனைவி மீனாட்சி பசி என்று வந்து கேட்கும் போது அவனுக்கு கொடுக்காமல் நாம் சாப்பிட்டால் அது விஷத்தை சாப்பிடுவதற்கு சமம் என்று கந்தசாமியிடம் கூறினாள். கந்தசாமிக்கு அவரது தாயார் இருந்தபோது பல ஏழைகளுக்கு உணவு அளித்ததோடு இல்லாமல் கந்தசாமியிடம் நாம் ஏழைகளுக்கு உதவுவது கடவுளுக்கு சேவை செய்வதற்கு சமம் என்று கூறியது நினைவுக்கு வந்தது. கந்தசாமி தன் கைகள் நடுங்க தனக்கு இலையில் பரிமாறப்பட்ட உணவில் பாதியை இன்னொரு இலையில் எடுத்து வைத்தார். வாசலில் பசியோடு நின்றிருந்தவரை வீட்டிற்குள் அழைத்து உட்காரச் சொல்லி உணவை பரிமாறினார். பசியோடு இருந்த அந்த முதியவர் உணவை வேகமாக சாப்பிட ஆரம்பித்தார். அவரது கண்களில் நீர்வழிய கந்தசாமியை நன்றியோடு பார்த்தார். அந்த முதியவர் சென்றபின் இலையில் சாப்பிட உட்கார்ந்த கந்தசாமி மன நிறைவோடு புன்முறுவல் பூத்தார். தனது உணவு இப்போது மிகவும் சுவையாகவும் தெய்வீக மணம் நிறைந்ததாகவும் இருப்பதாகவும் உணர்ந்தார். இரவு படுக்கையில் படுத்துக்கொண்டு அன்று நடந்ததை நினைத்துப் பார்த்த கந்தசாமிக்கு உணவு என்பது ஏழைகளுக்கு கொடுக்கும்போது அது கடவுளின் பிரசாதமாகிறது என்று புரிந்தது. அடுத்த நாள் மாலை ஒட்டிய வயிறுடனும் மெலிந்த தோற்றத்துடனும் ஒருவர் வந்து பசிக்கிறது என்று சொன்னார். இம்முறை கந்தசாமி எதுவும் யோசிக்காமல் அவரை உடனே உள்ளே வரச் சொல்லி தன் கையாலேயே உணவை பரிமாறினார். அதன்பின் பலமுறை பல்வேறு நபர்கள் கந்தசாமியின் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டு வயிறு நிறைந்து சென்றார்கள். ஊர் மக்கள் கந்தசாமியை வெகுவாகப் புகழ்ந்தார்கள். கந்தசாமி இருக்கும் போது யாரும் பசியோடு உறங்க வேண்டியது இல்லை என்று கூறினார்கள். பல வருடங்களுக்குப் பின் கந்தசாமி வயதான நிலையில் தெருவில் நடந்து சென்றபோது IyamIttuUn என்று அவ்வை சொன்னதை கடைப்பிடித்த உத்தமன் என்று புகழ்ந்தார்கள்.